கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் ஒரு அழகான ஆலோசனையை தான் தர விரும்புகிறார். ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் அவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆலோசனை அல்லது ஒரு எச்சரிப்பு என்ன தெரியுமா? நீங்கள் எந்த மனுஷனையும் நம்பாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக நேரத்தில் மனிதர்கள் நம்மோடு பழகுவதை வைத்து நாம் நம்பி விடுகிறோம், நம்மோடு பேசுவதை வைத்து அவர்களை நம்பி விடுகிறோம். ஒரு சிலர் அநேக காரியங்களை சொல்லி விடுகிறார்கள், தங்களுக்குள்ளது எல்லாவற்றையும் எந்த ஒளிவு மறைவும் இன்றி சொல்லி விடுகிறார்கள். அது நல்லதா என்றால் அநேக நேரத்தில் இல்லவே இல்லை. அன்றைக்கு யோசித்து பாருங்கள், யோசேப்பு தனக்கு ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தை அவர்களிடத்தில் சொல்லி இருந்ததினால்தான் அவனுக்கு அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு போராட்டம், எத்தனை இழப்புகள், எத்தனை தனிமையான காலங்கள் என்பதை யோசித்து பாருங்கள். குழியில் தள்ளப்படுகிறான், ஏதோ ஒரு மனிதரிடத்தில் விற்கப்படுகிறான், அடிமையாய் கொண்டு போகப்படுகிறான், சிறைச்சாலை என்று அவனுக்கு அடியின் மேல் அடி விழுந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? அவன் தன்னுடைய சொந்த குடும்பத்தை நம்பினதுதான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் இவர்கள் நல்லவர்கள் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள் உண்மையாய் நல்லவர்கள் அல்ல என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஒருவேளை நம்முடைய பார்வைக்கு அவர்கள் நல்லவர்களை போல தோற்றம் அளிக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் ஆராய்ந்தறிகிற எனக்கு தெரியும், ஆகவே நீ யாரையும் நம்பி விடாதே, நான் உனக்கு இருக்கிறேன். மனுஷரை நம்புவதை விட என்னிடத்தில் உன்னுடைய கவலையை சொல்லு, என்னிடத்தில் உன்னுடைய பாரங்களை கொட்டிவிடு என்று ஆண்டவர் இந்த காலை வேளையிலே உங்களுக்கு அன்பாய் எச்சரிக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலும் நீங்கள் யாரையோ நம்பி ஏமாந்து போன நிலையில் இருக்கிறீர்களோ, இவர்களா இப்படி என்று நினைக்கும்படியாய் உங்களுக்கு காரியத்தை செய்து விட்டார்களோ, நான் எல்லாவற்றையும் சொன்னேனே, ஒரு ஒளிவும் மறைவும் என்று தானே நடந்தேன், ஏன் இப்படி என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், இதுவரை நீ நம்பின மனுஷர்கள் போதும், இனி மனுஷரை நம்புவதை விட்டுவிடு, நான் உனக்காக இருக்கிறேன், நான் உனக்காக எல்லாவற்றையும் செய்வேன், என்னை விட ஒரு பாதுகாப்பான இடமும் இல்லை, என்னை விட நம்பத்தக்க மனிதரும் இல்லை என்று ஆண்டவர் அன்போடு அன்போடு ஆலோசனை சொல்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் நம்பினவர்களை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். நீங்கள் நம்பினவர்கள் உங்களை மோசம் போக்கிவிட்டார்கள் என்று அழுது கொண்டிராதீர்கள். குழப்பத்தில் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்கிற உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், நம்புவதற்கு என்னை தவிர ஒருவரும் இல்லை என்று. ஆகவே இனி உங்கள் நம்பிக்கையை நாசியிலே சுவாசம் உள்ள மனுஷன் மேல் வைப்பதை விட்டுவிட்டு நம்பிக்கைக்கு ஒரே தகுதியான ஆண்டவரை நம்புங்கள். ஏமாந்து போகவே மாட்டீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.